இராணுவத்தின் உதவியுடன் தெப்பானம ஒலிபரப்பு மத்திய நிலையத்திலிருந்து சக்தி சிரச நிவாரண யாத்திரை நேற்று புறப்பட்டது. கெலியோயா, உடகேன சமவெளி, உடுவல, சிங்கப்பிட்டிய உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் நேற்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. சக்தி சிரச நிவாரண யாத்திரை கொத்மலை பகுதிக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து உதவிக்கரம் நீட்டவுள்ளது. கண்டியில் உள்ள கண்டி சிட்டி சென்டர் வளாகத்திற்கு மக்களால் கொண்டுவரப்பட்ட நிவாரணப் பொருட்கள் நேற்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. மாவனெல்லவின் ஹீனடிபன பகுதியில் பாதிக்கப்பட்ட 36 குடும்பங்களுக்கு சக்தி சிரச நிவாரண யாத்திரை நிவாரண உதவிகளை நேற்றிரவு பகிர்ந்தளித்ததாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். ரம்புக்கனை கடிகமுவ பகுதி மக்களுக்கும் நிவாரண யாத்திரையூடாக நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. கண்டி சிட்டி சென்டர் வளாகத்தில் சேகரிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்கள் உடுதும்பர, தேவஹந்திய உள்ளிட்ட பல பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட உள்ளன. அனுராதபுரம் மாவட்டத்தில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் வசிக்கின்ற பல பகுதிகளில் சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினரால் நிவாரணப் பொருட்கள் இன்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. சக்தி சிரச நிவாரண யாத்திரை பல வாரங்களாக தொடர்ச்சியாக மக்களுக்கான பணியை மக்களூடாக முன்னெடுக்கின்றது. உங்களால் இயன்ற ஆதரவினை வழங்குவதற்காக சக்தி சிரச தலைமையகம், தெப்பானம ஒலிபரப்பு மத்திய நிலையங்களுக்கு உங்களால் வருகை தர முடியும். இன்று காலையிலிருந்து கொழும்புக்கு வருகை தந்த குழுவினர்களே இவர்களாவர். காலியில் உள்ள கஹதுவ விசேட பொருட்கள் சேகரிக்கும் மத்திய நிலையத்தில் மக்களால் வழங்கப்பட்ட பொருட்களுடன் தலைமையக வளாகத்திற்கு இந்த குழுவினர் இன்று வருகை தந்தனர்.